இந்திரா வந்து அப்படியே அவங்களுக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. ஆனா ஹேமா கிட்ட அந்த போன்ல ஏதோ ஒன்று காமிச்சிட்டு இருக்காரு கௌதம். அப்போ அப்படியே கொஞ்சம் தள்ளுற மாதிரி ஏதோ மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ராகினி மருந்து வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல கௌதம் நான் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், கொஞ்சம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க இந்திரா. அதுக்கப்புறம் கௌதம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வர்றாங்க. இந்திரானால கொஞ்சம் கூட முடியல, என்னென்னமோ பண்ணுது, கண்ணுல அப்படி தண்ணியெல்லாம் வருது, அவங்களுக்கு என்னென்னமோ பண்ற மாதிரி இருக்கு. அப்ப பார்த்தா கரெக்டா கௌதம் வந்துடுறாரு. வந்தோடனே அப்படி எழுந்திருச்சு அப்படி செவுத்தை பார்த்து நின்றுட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு இருக்காங்க. இந்திரா போலாமா இந்திரா அப்படிங்கும்போது, இல்ல கௌதம் நீ முன்னாடி போ, நான் பின்னாடி கார்ல வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன இந்திரா பேசிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போகணும் தானே இவ்வளோ மேக்கப் பண்ணி இவ்வளோ இதை கிளம்பிட்டு இப்போ நீ வந்து என்ன முன்னாடி போக சொன்னேன்னா, இல்லை கௌதம் நீ தான் முன்னாடி போய் பேசணும் எல்லாத்துக்கிட்டையும் போ கௌதம் அப்படின்னு சொல்றாங்க. நீ முதல்ல திரும்பு அப்படின்னு சொல்லி திருப்புறாங்க. இந்திராவை பார்த்தா கண்ணெலாம் தண்ணியா வந்திருக்கு, கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு இந்திரா, ஏதாச்சும் ப்ராப்ளமா? இல்லை கண்ணில் ஏதோ தூசி விழுந்துருச்சு கௌதம், அதான் ஒரு மாதிரி இருக்கு. இவர் மேக்கப் எல்லாம் களைஞ்சு போச்சு, நான் மேக்கப் போட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் கௌதம், நீ முன்னாடி போ கௌதம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க இந்திரா. என்ன இந்திரா புரிஞ்சுக்க கௌதம், நான் வந்து பின்னாடி வர்ற கார்ல வந்துடுறேன், நீ முன்னாடி போ அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு கௌதமும் அங்கிருந்து வந்துடுறாங்க. ஜெயா கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, டே உனக்கு ட்ரெஸ் சூப்பரா இருக்குடா, அப்புறம் நம்ம வந்து உனக்கு சாதகமா தான் ஓட்டு கேட்குறோம் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ராமச்சந்திரன் வர்றாங்க. ராமச்சந்திரன் கிட்ட சும்மா எப்ப பார்த்தாலும் இந்திரா இந்திரன் அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்காதீங்க, மருமகனா மருமக மாதிரி வச்சுக்கோங்க, நம்ம பசங்களுக்காக இது பேசுறோம், நம்ம பசங்க ஓட்டு வாங்குறதுக்காக பண்ணிட்டு இருக்கோம் சரியா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க பாடுவாங்கள பாட்டு அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் போதே அங்க காவியா வர்றாங்க. குழந்தை என்னமா பண்ணுது, தூங்கிட்டு இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும் போதே அங்க கௌதம் வர்றாங்க. கௌதம் கிட்ட இந்திரா எங்க அப்படின்னு கேக்குறாங்க காவியா. அண்ணி அவ அடுத்த இதுல வர்றேன்னு சொன்னா கிளம்பிட்டு இருக்கா அண்ணி அப்படின்னு சொல்றாரு கௌதம். நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்றாங்க காவியா. அதுக்கு கதிர் சொல்றாரு, நீயே ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வேற வச்சுக்கிட்டு இருக்கிற, நீ போய் மறுபடியும் அவளை கூட்டிட்டு வரைய, ஒண்ணும் வேண்டாம் பேசாம இரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்திராவை காமிக்கிறாங்க. இந்திராவும் எவ்வளவோ எழுந்திருச்சு எப்படியாச்சும் போயிடணும்னு ட்ரை பண்றாங்க, கொஞ்சம் கூட முடியல. இதை வேற கதவை திறந்து அவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு ராகினி பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்திரானால எழுந்திருக்கவே முடியல, மறுபடியும் ஒரு தூக்க நிலைமைக்கு போயிடுறாங்க. அடுத்தது அந்த ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல அந்த இடத்த காமிக்கிறாங்க. கதிர் அவங்க அம்மா அப்பா எல்லாம் வந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வர்றாரு கௌதம். கௌதம் வந்தோடனே எல்லாருமே கௌதம் வந்துட்டாங்க, கௌதம் வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு இருந்த கதிர்க்கு காண்டு ஜெயா சொல்றாங்க, டேய் அவன் எப்படி எல்லாத்துக்கிட்டே பேசிட்டு இருக்கான் பாரு, அது மாதிரி நீயும் போய் பேச வேண்டியதானே, வா நான் வேணா என்ன எல்லாத்துக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கௌதம்க்கோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் இந்திராவை காணோமே அப்படின்னு சொல்லி அவங்களும் யோசனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. என்னடா ஒரே யோசனையில இருக்கா அப்படின்னு ராமச்சந்திரன் கேக்குறாங்க. இல்லப்பா இந்திராவை இன்னும் காணோம், அதான் பார்த்தேன். சரி ஃபோன் பண்ணி பாருடா அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு ஃபோன் பண்றாங்க. நாட் ரீச்சபிள்னு வருது. அப்பா நாட் ரீச்சபிள்னு வருதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. விடுடா அப்ப வந்துகிட்டு இருப்பாடா அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்றாங்க.
ஜெயா, கதிர், காவியா மூணு பேர் நின்றுட்டு இருக்கும் போதே அந்த குழந்தை சிரிக்குது. ஐயோ இங்க பாருங்க, இந்த என் குழந்தை சிரிக்குது பாருங்க தான் அப்படிங்கும் போதே ஒரு மரம் மறைக்கிறாங்க ஜெயா. ஜெயா சொல்றாங்க, ஏன் காவியா குழந்தைய விட்டுட்டு வந்திருந்தேன்னா இப்போ இவனுக்காக ஏதாச்சும் போய் பேசலாம்ல அப்படிங்கிறாங்க. யாருமே தெரியாதத்த நான் போய் எப்படி பேசுறது அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி அங்க போய் உட்காருப்போ அப்படின்னு கதிர் சொல்றாரு. கதிருக்கும் பயங்கர கோவம் தான் வருது. அதனால அப்படியே சொல்றாரு. குழந்தைய வச்சுக்கிட்டு காவியா போய் உட்காந்துட்டு, என்னடா சிரிக்கிற, உங்க சித்தி இன்னும் காணாமே, நம்ம ரெண்டு பேர்த்தையும் தனியா அனுப்பிச்சிட்டு உங்க சித்தி பாரு என்ன பண்ணிட்டு இருக்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜெயாக்கு வேற கோவம், இந்த கலெக்டர் ஆகிறேன்னா திமிரு, அதனாலதான் அவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கதிர்கிட்ட வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவியாவை தனியா உட்காந்துட்டு இருக்கிற ஒரு பேரர் பாக்குறாரு. இவரை வந்து ஒருத்தர் செட் பண்ணி வச்சிருந்திருக்காரு. எப்படியாச்சும் காவியா தனியா உட்காந்துருக்காங்க, குழந்தைய ஆட்டையை போட்டுறணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு ரவுடி பசங்க வேற நின்றுட்டு இருக்கானுங்க. அது வந்து ஜேபி அனுப்புன ஆளுங்க. அவனுங்க இந்த மாதிரி தனியா தான் உட்காந்துட்டு இருக்க, அந்த குழந்தை எப்படியாச்சும் ஆட்டையை போட்டுருண்டான்னு அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம இந்திராவை காமிக்கிறாங்க. இந்திரா கண்ணே முழிக்க முடியல, இருந்தாலும் நம்ம எப்படியாச்சும் எழுந்திரிச்சு போகணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த லெட்ரு வந்ததுங்கல்ல, ஒரு பொக்கே அனுப்பிச்சு அதுல ஒரு கார்டில் அனுப்பிச்சிருப்பாங்க பாருங்க லெட்ரு, அதை நினைச்சு பாக்குறாங்க. யாராச்சும் ஒருத்தர் போட்டு தள்ளுவேன்னு சொன்னாங்கல்ல, அதனால உடனே நம்ம போயே ஆகணும்னு முடிவு பண்றாங்க. இந்திரா எழுந்திரிச்சு பாக்குறாங்க, முடியல. அப்பதான் யோசனை பண்றாங்க, நமக்கு ஐஏஎஸ் ட்ரைனிங் பண்றப்ப ஏதோ ஒன்று சொன்னாங்களே ஏதோ ஒன்று சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு நினப்பு வருது. லெமனை புழிஞ்சு குடிச்சா இந்த தூக்கம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்காங்க, இந்த ட்ரைனிங்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நினப்பு வருது. அதனால உடனே என்ன பண்றாங்கன்னா அப்படியே தட்டு தடுமாறி செவுத்தை பிடிச்சிக்கிட்டே ஃப்ரிட்ஜு கிட்ட வர்றாங்க. ஃப்ரிட்ஜு திறந்து பாத்திரத்தை எடுக்கலான்னு எடுக்கும்போது அப்படியே பாத்திரத்தை கீழே போட்டுறாங்க. ஏன்னா அவங்களால கொஞ்சம் கூட நிற்க கூட முடியல. ஆக்சுவலா இவங்களால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எலுமிச்சம்பழம் தான் தேடிட்டு இருக்காங்க. ஏதோ சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லி கௌரி கிட்ட சொல்றாங்க. ராகினி அம்மா அதை ஏதாச்சும் பூனை உருட்டிட்டு இருக்கு, எலி உருட்டிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. போய் பார்க்கலாம் வான்னு போய் பார்த்தா அவங்க அப்படியே தட்டு தடுமாறி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துடுறாங்க. எலுமிச்சம்பழத்தை புளிய போறாங்க, ரெண்டா கட் பண்ணிடுறாங்க. அதுக்குள்ளேயே எப்படியாச்சும் இந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டுடி அப்படின்னு சொல்லிட்டு கௌரி கிட்ட சொல்லிட்டு ராகினி என்னாச்சு என்ன பண்ணிட்டு இருக்க, எலுமிச்சம்பழம் புளியறேன் அப்படிங்கிறாங்க. கொடுங்கம்மா நான் புளியறேன் அப்படின்னு சொல்லி கௌரி வாங்குறாங்க. இல்ல இல்ல நானே புளிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் குடுமா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை புளியற மாதிரி ஆக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ராகினியை அவங்க பக்கம் நம்ம இந்திராவை திருப்பி என்ன ஃபுல்லா குடிச்சிட்டியா, தண்ணி அடிச்சிட்டியா, அங்க பார்ட்டிக்கு போய் குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே குடிச்சிட்டு போறியா அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டுட்டு வெறும் தண்ணியில உப்பு போட்டு கலந்து வச்சிடறாங்க கௌரி. அதுக்கப்புறம் இந்தாங்கம்மா குடிங்கம்மா அப்படிங்கிறாங்க. இதை குடிச்சு பார்த்துட்டு இந்திரா சொல்றாங்க, இல்லை இது எலுமிச்சம்பழமே இதுல கலக்கலை, நீ பொய் சொல்ற அப்படிங்கிறாங்க. இல்ல இல்லாம எலுமிச்சம்பழம் தான் கலந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏய் ரூமை சுத்தம் பண்ணு கௌரி, நீ முதல்ல வா அப்படின்னு சொல்லி கௌரியை கூட்டிட்டு அங்கிருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு போயிடுறாங்க. ராகினி அப்பாடா எப்படியோ வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ராகினி சரி வேற எங்கேயாச்சும் எலுமிச்சம்பழம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் தான் சொல்றேனேம்மா எலுமிச்சம்பழம் எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் தூக்கி அப்படின்னு கௌரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் போய் ஃப்ரிட்ஜில் போய் தேடுறாங்க. அந்த எலுமிச்சம்பழம் எல்லாம் வெறும் தண்ணி அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் போய் தேடுறாங்க. போய் தேடினா அங்கே இல்லை. அப்படி யோசனை பண்றாங்க. அட அம்மா வந்து வச்சிருப்பாங்கல்ல சாமி ரூம்ல எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சிருப்பாங்க, நம்ம அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரு நிறைய ஒரு பவுல் நிறைய எலுமிச்சம்பழம் இருக்கு. அப்பாடா எப்படியோ கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எப்படியோ குடிச்சிடுறாங்க. குடிச்சு கொஞ்ச நேரத்திலேயே சுய நினைவுக்கு வந்துடுறாங்க இந்திரா. உடனே டைமை பார்க்குறாங்க. டைம் பார்த்துட்டு உடனே போகணும்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்கிருந்து கிளம்புறாங்க. இது எல்லாமே எதுவுமே தெரியல ராகினிக்கு. அவ இங்கதான் மயக்கத்துல இருப்பா அப்படின்னு சொல்லி அவங்களும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா மயக்கம் தெரிஞ்சிருச்சுன்னு இவங்களுக்கும் அந்த விஷயம் தெரியாம போயிடுச்சு. அடுத்ததே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி நடக்கிற இடத்த காமிக்கிறாங்க. அங்க பாட்டெல்லாம் போட்டுட்டு சும்மா பட்டையை கலப்பிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல காவியா மட்டும் அங்க தனியா உட்காந்துட்டு இருக்காங்க குழந்தைய வச்சுக்கிட்டு. அதை பாக்குறாரு ஜேபி அனுப்புனாரு. டேய் இப்பதாண்டா கூட இருப்பாரு பாத்தீங்கன்னா ரவுடி, அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, டேய் கரெக்டா இது நல்ல சமயம்டா, தனியா உட்காந்துருக்கா குழந்தைய ஆட்டையை போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்றதும் கரெக்டு தாண்டா, இதை முதல்ல செஞ்சிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அப்பயே பார்த்தா ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா ஜேபி தான் கால் பண்றாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயா இப்பதான் நான் இந்த குழந்தைய தூக்கிட்டு வரலான்ட்டு வந்துட்டு இருக்காங்கய்யா. டேய் பாத்துருடா, அந்த ஏற்கனவே குழந்தைய கடத்தினா பாரு அவனும் இருக்கான்டா அப்படின்னு சொல்றாங்க. பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. என்னடா ஜேபி அண்ணன் சொன்னாரு அப்படின்னு கூட இருக்கவர் கேட்கிறாரு. டேய் குழந்தைய கடத்தினவனோ இங்கேயும் வந்திருக்கானாமா குழந்தைய மறுபடியும் கடத்திட்டு போறதுக்கு. என்னடா இந்த குழந்தைக்கு போய் இவ்வளவு மோசம், அட பெரிய வீட்டு புள்ள குழந்தை மதிப்பு இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. அதை வந்து அந்த ஏற்கனவே குழந்தைய கடத்தினவரோட ஆள் இருக்காரு பாருங்க, அந்த பேரரா இருக்காருல்ல, அவர் வந்து இதை கேட்டுறாரு. ஆஹா நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம இந்திராவை காமிக்கிறாங்க. இந்திரா டிப் டாப்பா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமா போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை பாக்குறாங்க ராகினி பயங்கர ஷாக்ல பாத்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.